வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது மனிதனாகப்பட்டவன் நன்றாக உழைக்க வேண்டும். உழைத்தால்தான் எந்த ஒரு செயலுமே உயிர் பெறும். உழைப்புக்கு ஒரு பலன் கண்டிப்பாக உண்டு. சில பேர் மிகவும் அதிகமாக உழைப்பார்கள். அதாவது இப்படித்தான் உழைக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவான மனப்பான்மையை வளர்த்து கொண்டு சிந்தனைகளை செயலாக்க இரவு பகல் பாராது என்று கடினமாக உழைக்க வேண்டும். சில பேர் ஏனோதானோ என்று உழைப்பார்கள். அவர்களது உழைப்பு வீணாக கூடாதல்லவா? கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். உழைப்பை தான் நாம் மூலதனமாக்கி முன்னேற முயற்சிக்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்கக்கூடாது. எதிலும் இக்கட்டான சூழ்நிலையில் பணத்தை முதலீடு செய்து அந்த பணத்தை விரயமாக்கிவிட்டு மன உளைச்சல் அடைந்து கொண்டு குடும்பத்தை சிக்கலில் ஆழ்த்தி கொண்டு தானும் சிக்கலில் தவிழ்த்து கொண்டு அனைவரையும் துன்பக்கடலில் மூழ்கடித்துவிட்டு நாம் என்னால் தானே என்று வசனம் பேசிக்கொண்டு காலத்தை ஓட்டிக்கொண்டு அனைவரையும் துன்பப்படுத்தி கொண்டு வாழ்வது ஒரு வாழ்க்கை அல்ல. யாராக இருந்தாலும் சிந்திக்க வேண்டும். தெளிவான மனம் வேண்டும். அதாவது ஒருத்தர் செய்கிறார் என்று நாம் அதை போட்டிக்கு செய்யக்கூடாது. நமக்கு என்ன தகுதியோ, நம்மால் எது முடியுமோ அதில் மட்டும்தான் கால் வைக்க வேண்டும். அதுவும் அகலக்கால் வைக்காதே என்று சொல்வார்கள் பழமொழியில். அப்படி நாம் வைத்து விட்டு சிரமப்படக்கூடாது. மிகவும் சாதுரியமாக எந்த தொழிலிலும் இறங்க வேண்டும். பெருமைக்காக தொழிலை செல்பவன் அவன் முட்டாள். அவன் வீணான சிரமங்களை அடுக்கடுக்காக ஏந்தி கொண்டு தங்கள் குடும்பத்தையே சிறகொடுத்த பறவையாக ஆக்கிவிடுவான். அந்த செயல் நாம் மட்டுமல்ல, யாருமே செய்யக்கூடாது. யாருக்கும் நாம் துணை போகக்கூடாது. அதாவது ஒரு கதை ஒன்று சொல்கின்றேன், கேளுங்கள். ஒரு மனிதன் மிகவும் ஆசைப்பட்டார் தொழில் செய்வதற்கு. என்ன செய்தார்?
பேங்கில் லோன் எடுத்தார். அறிந்தவர் தெரிந்தவரிடம் கடன் வாங்கினார். முதலீடு போட்டார். சரி, தன்னால் செய்ய இயலாது என்று உழைக்கட்டும் ஒரு நண்பர், அவருக்கு பணம் கொடுத்து விடலாம், அவர் பணம் போடவில்லை என்று யோசித்து அந்த ஆளையும் சேர்த்து கொண்டார். கடைசியில் நஷ்டத்துக்கு ஆளாகிவிட்டது. பேங்கில் லோன் கட்ட முடியவில்லை, வாங்கியவர்களிடம் கொடுக்க முடியவில்லை, இந்த கூட்டாளிக்கு பணமும் கொடுக்கவில்லை, அவரும் விலகிவிட்டார். அவர் மிகவும் வருத்தப்பட்டார். இப்படியே இவன் காலத்தை ஓட்டிக்கொண்டு கடைசியில் நகையெல்லாம் விற்று பேங்க் லோனை அடைத்துவிட்டு ஒரு சாதாரண வீட்டில் வசித்து வந்தான். அதாவது வெட்டி கௌரவம் பார்த்தால் வீணாக துன்பத்தை ஏந்தி கொண்டு இருக்க வேண்டும். இப்படியே இவன் செய்து வந்தான். கடைசியில் குழந்தையினுடைய பால் காசுக்கு பாலுக்கு கூட காசு இல்லை, பால் வாங்க கூட காசு இல்லை. கடைசியில் தன் பெற்றோர்களிடமும் மாமனார் மாமியாரிடம் சென்றான். நீ எதை தான் சொன்னபடி கேட்கிறாய் என்று சொன்னவுடன் அப்படியே ரிவர்ஸில் பின்பக்கமாக வந்துவிட்டான். நீ உன் அம்மா வீட்டிலேயே குழந்தை வைத்துவிட்டு இருந்துவிடு, நான் பணத்தை சம்பாதித்து விட்டு உன்னை கூட்டிக் கொண்டு செல்கின்றேன் என்று சொன்னான். குழந்தையும் கல்லூரியை எட்டிவிட்டது. அவன் சம்பாதித்த பாடில்லை. இப்படியே வீணாக முரண்டடித்து கொண்டு, வீணாக பிடிவாதம் பிடித்து கொண்டு வெட்டி கௌரவம் பார்த்தால் கடைசியில் அனாதையாக நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதாவது இதில் இந்த கதையில் ரெண்டு தெரிந்து கொள்ளலாம். அதாவது யாரிடமும் பணிவாக பேச வேண்டும் ஒன்று. சிந்தித்து செயல்படாமல் எதிலுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எல்லாமே கவிழ்ந்துவிடும். கவிழ்ந்து விட்டால் நாம் அதை அள்ளி எடுப்பது மிகவும் சிரமம். இப்போ வேறு ஏதாவது திடப்பொருள் கவிழ்ந்து விட்டால் எடுத்து விடலாம். பணம் தண்ணி கீழே சிந்தினது போல, எண்ணெய் கீழே சிந்தினது போல, எண்ணெய் குடம் கவிழ்ந்தது போல, தண்ணி குடம் கவிழ்ந்தது போல, அதை வழித்து எடுத்தால் சேர்த்தவே முடியாது, வழித்தெடுக்க முடியாது, சேர்த்தெடுக்க முடியாது. இப்படி வாழ்வது ஒரு வாழ்க்கையா? வேண்டாம், சிந்தித்து செயல்படுவோம். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS Roma.